அஜித் தாமாக முன்வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுதான் விஜயை மறைமுக விமர்சிக்க காரணமாக இருந்திருக்கு. அஜித் என்ன பேசுனாங்க, விஜய் ஏன் மறைமுகமாக பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். சாட்டை துரைமுருகன் அஜித்தை வச்சு விஜயை மறைமுகமாக பேசியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சினிமா துறைக்கு எந்த விதமான பின்புலமும் சிபாரிசும் இல்லாமல் தனது விடாமுயற்சியில் மட்டுமே கடந்த 33 ஆண்டுகளாக உச்சத்தில் இருக்கும் நடிகர் அஜித்குமார் சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கை ஒன்று சமூக வலைதளங்களில் பெரும் பேசுபொருளாயிருக்கு. அதில் சினிமா துறைக்கு எந்த பின்புலமும் யாருடைய சிபாரிசும் இல்லாமல் தான் நான் நுழைஞ்சேன். 33 ஆண்டுகள் கடந்து நான் இப்போது நிறைவு செஞ்சிருக்கேன். எனது இத்தனை வருட திரையுலகில் விடாமுயற்சி என்பது நான் கற்றுக்கொண்டதில்லை, நான் வாழ்ந்த விஷயம் என்று கூறியிருக்காங்க. மேலும் கணக்கிட முடியாத அளவுக்கு சினிமாவில் நான் விழுந்து எழுந்துள்ளேன். இதற்கிடையே நீங்கள் என்மேல் வைத்த நம்பிக்கை எளிதானதல்ல என்று உணர்ச்சி பூர்வமாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த அறிக்கையின் மிக முக்கியமான பகுதி அவர்களை ரசிகர்களை நோக்கியது. ரசிகர்களாகிய நீங்கள் இல்லாமல் நான் இல்லை, உங்களின் அன்புதான் என்னை காப்பாற்றிருக்கு, அதற்கு என் நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்றும் அந்த அன்பையோ உங்களையோ நான் சுயநலத்துக்காகவோ தவறாகவோ பயன்படுத்த மாட்டேன் என்று அவர் கூறியிருப்பது தற்போது அரசியல் நோக்கி நகரும் மற்ற சில நடிகர்களும் அவர்களின் ரசிகர்களுக்கு ஒரு மறைமுகமான அறிவுரையாக பார்க்கப்படுது. ஸோ இந்த ஒரு வார்த்தை தான் விஜயை விமர்சிக்க காரணமாக இருந்திருக்கு. ஸோ இதை வச்சு சாட்டை துரைமுருகன் அவர்கள் சினிமா என்கிற புகழை வைத்து தன் ரசிகர்களை பகடையாக பயன்படுத்தி நினைக்கும் சில நடிகர்கள் மத்தியில் அஜித் அவர்கள் உயர்ந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஜித்தை உயர்த்தி பேசியிருக்காங்க. விஜயை மறைமுகமாக சாடியிருக்காங்க. இதை பற்றிய கருத்து உங்களுடையது என்னங்கிறத கீழே கமெண்ட்.